இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யாத்திராகமம் 34வது அதிகாரம் 11வது வசனம். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறதை கைக்கொள். எமோரியனையும் கானானியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 3வது சங்கீதம் 1வது வசனத்துல தாவீது சொல்லுகிறான், கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் அப்படின்னு. இப்போ தாவீதை சுற்றி நிறைய சத்துருக்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் தாவீது தேவன் கிட்ட இப்படி சொல்லுகிறான், என்னை சுத்தி ஏகப்பட்ட சத்துருக்கள் பெருகி இருக்கிறாங்க, எனக்கு விரோதமா நிறைய பேர் இருக்கிறாங்க, அநேகர் எழும்பி இருக்கிறாங்க அப்படின்னு தாவீது சங்கீதத்துல புலம்புகிறான். ஆனா சத்துருக்களின் தொந்தரவுகள் நம்மளை பாதிக்கணுங்கிறது தேவனுடைய சித்தமே அல்ல. அதனாலதான் இன்றைக்கு வாசிச்ச வேத வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக இருந்த அத்தனை சத்துருக்களையும் துரத்தி விடுவேன் அப்படின்னு தேவன் சொல்லுகிறாரு. ஏன்னா அந்த கானானியர், ஏத்தியர் இவங்க எல்லாமே எதிரிகள். இந்த எல்லா சத்துருக்களையுமே இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னாடி இருந்து விரட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லுகிறாரு. தாவீதுக்கு சத்துருக்கள் இருந்த போதும் அவங்களால தாவீதை மேற்கொள்ள முடியல. பெரிய வெற்றியை தான் தாவீதுக்கு தேவன் கொடுத்தாரு. அந்த வெற்றி எவ்வளவு பெரிய வெற்றி அப்படின்னா, தேவன் தாவீதிற்கு ஜெயத்தை கொடுத்ததுனால அதுக்கு அடுத்து ஆள வந்த அவனுடைய மகனான சாலமோனின் மீது ஒருவரும் போர் தொடுக்க துணியவில்லை. அவனுடைய எல்லைகள் முழுவதும் சமாதானமா இருந்ததுன்னு வசனம் சொல்லுது. இன்றைக்கு தேவன் உங்களுக்கு உங்க சத்துருக்களினிடமிருந்து ஒரு விடுதலையையும் வெற்றியையும் பெரிய ரட்சிப்பையும் தருகிறாரு. உங்க சத்துருக்கள் எதுவா இருந்தாலும், உங்களுடைய பயமா இருக்கலாம், கடனா இருக்கலாம், நோயாக இருக்கலாம், இல்ல குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம், எப்பேற்பட்ட சத்துருவா இருந்தாலும் இன்றைக்கு தேவன் அவர்களை உங்களை விட்டு விலகி ஓட செய்து உங்களுக்கு ஒரு விடுதலையும் பெரிய வெற்றியையும் கட்டளையிடுகிறாரு. இன்று கண்ட எகிப்தியனை, அதாவது உங்க சத்ருவை இனி நீங்க காணப்போவதே இல்லை அப்படின்னு தேவன் உங்களுக்கு சொல்லுகிறாரு. ஆவிக்குரிய சத்ருவாகிய பிசாசும் பூமிக்குரிய சத்ருக்களாகிய பிசாசு எழுப்பின மனிதர்களும் வெட்கப்பட்டு போவதையும் தோல்வி அடைவதையும் நீங்க பார்க்க போறீங்க.
ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்க கொடுத்த இந்த வசனத்திற்கு நன்றி. எங்களோடு பேசி இருக்கிற வார்த்தைகளுக்காக நன்றிப்பா. இன்றைக்கு பேசப்பட்ட இந்த வார்த்தைகள் எங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்பா நிறைவேற போகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு முன்னாடி இருக்க சத்துருக்களை அவங்கள விட்டு விரட்டி அடித்து அப்பா இந்த பிள்ளைகளுக்கு நீங்க இப்பொழுது ஒரு விடுதலையும் வெற்றியையும் கட்டளையிட போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் அப்பா நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் சாட்சியாக எழுப்புங்க ஏசப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல நான் முழுவதுமா ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. அமேன். சுத்தி இருக்கிற சத்ருக்கள்னால நிம்மதியா இருக்க முடியாம அப்பா கண்ணீரோடு கவலையோடு இருக்கிறாங்கப்பா. உமக்குள்ள முழுசா சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாம எப்பவும் இருதயத்துல ஒரு பயத்தோடு இருக்கிறாங்கப்பா. எப்பவும் இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, ஃபியூச்சர்ல இப்படி நடந்துருமோ, இந்த நோய் வந்துருமோ, நம்ம பிள்ளைங்களுக்கு இப்படி ஆயிருமோ, ஏதாவது ஒன்றை குறிச்சி ஒரு பயத்தோடு அப்பா இந்த பிள்ளைகள் இருதயத்துல சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம இருக்கிறாங்கப்பா. நிறைய பேரோட நிலைமை அப்பா இப்படித்தான் இருக்குதுப்பா. இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய சத்துருக்களை அப்பா அது எப்பேற்பட்ட சத்ருவா இருந்தா கூட நீங்க விரட்டி அடிப்பேன்னு சொல்றீங்க ஏசப்பா. இந்த பிள்ளைகளை விட்டு அந்த சத்ருக்களை விலக்குவேன்னு சொல்றீங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா அவங்களுடைய சத்ருவா எதை நினைக்கிறாங்களோ அமேன், அவங்களுடைய பிள்ளைகளின் கெட்ட பழக்கங்களா இருக்கலாம் ஏசப்பா, கீழ்ப்படிதல் இல்லாம இருக்கலாம்ப்பா, பெரிய நோயாக இருக்கலாம், இல்ல கடனாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கலாம் அப்பா. அவங்களுடைய கணவன் அவங்கள விட்டு பிரிந்து போயிருக்கலாம், மனைவி பிரிந்து போயிருக்கலாம் அப்பா. ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு எதிரியாக சத்ருவாக இப்ப இருக்கும்பா. அமேன். அந்த பிசாசின் கிரியைகள் இப்பொழுது இயேசு கிறிஸ்து நாமத்துல அழிக்கப்படுவதாக ஏசப்பா. அமேன். இந்த பிள்ளைகளை விட்டு சத்ருக்களை விரட்டுவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அமேன். இனி இந்த பிள்ளைகளுடைய எல்லைகள் சமாதானத்தோடு இருக்கணும்ப்பா. அமேன். எந்த விதமான சத்ருக்களின் பிரச்சனைகளும் இல்லாதபடிக்கு இருதயத்தை சமாதானத்தினால நிரப்புங்க ஏசப்பா. அமேன். பிசாசின் கிரியைகள் இனி இந்த பிள்ளைகளை தொந்தரவு பண்ணக்கூடாதுப்பா. அமேன்.
தாவீதுக்கு தேவன் ஜெயத்தை கொடுத்தாரு, பெரிய வெற்றிகளை கொடுத்தாரு. எல்லா யுத்தங்கள்லையும் தாவீது வெற்றி பெற்றான். தேவன் தாவீதோடு இருந்ததுனால அத்தனை சத்துருக்களும் அவனை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அதனால அவனுடைய மகன் சாலமோனுடைய காலத்துல எங்கேயுமே யுத்தமே இல்லாம அமைதலான ஒரு வாழ்க்கைய சாலமோன் வாழ முடிந்தது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் ஏகப்பட்ட எதிரிகள் வந்திருக்கலாம், சத்துருக்கள் உங்களை தொந்தரவு பண்ணியிருக்கலாம், பிசாசின் கிரியைகள் உங்க வாழ்க்கைய சின்ன பின்னமாக்கியிருக்கலாம். ஆனா இன்றைக்கு தேவன் உங்களுக்கு தருகிற வாக்கு தத்தம் உங்க எதிரிகளை உங்களை விட்டு விரட்டுவேங்கிறது, உங்க சத்துருக்கள் இனி உங்க பக்கம் வரவே முடியாதுங்கிறது. ஆமென். அதனால இன்றைக்கு நீங்க அனுபவிக்கிற இந்த பிரச்சனை, இன்று நீங்க காண்கிற இந்த எகிப்தியனை இனி உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கவே மாட்டீங்க. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை பெரிய சமாதானத்துல இருக்கும். உங்க வாழ்க்கையில தேவன் தந்திருக்கிற வெற்றிய நீங்களும் உங்க சந்ததியும் சேர்ந்து கொண்டாட போறீங்க. தேவன் உங்க அருகில் இருக்கிறாரு, உங்களுக்காக யுத்தம் செய்கிறாரு, உங்களுக்கான வெற்றிய அவரே வாங்கி தருகிறாரு. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்காகவும் நீங்க யுத்தம் செய்கிறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க இந்த பிள்ளைகள் மேல் பாராட்டின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தகுதியே இல்லாத எங்களை அப்பா நீங்க உயர்த்தி வைத்திருக்கிறீங்க ஏசப்பா. அமேன். நீங்க அன்பு செய்றீங்க ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தினால எங்க இருதயத்தை நீங்க நிரப்புறீங்க ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.